ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தலைவர் superstarrajinikanth கூலி ஷூட்டிங்குக்காக தாய்லாந்துக்கு போகிறாரு. அதுக்காண்டி சென்னைக்கு சென்னை ஏர்போர்ட்டில் வந்திருக்கும்போது அங்கே பத்திரிகையாளர்கள் சந்திப்பில் வந்து தலைவர்கிட்ட கேள்வி கேட்குறாங்க. கூலி படம் எப்படி போயிட்டு இருக்கு, எந்த அளவுக்கு இருக்குது சார், எப்போ முடியும், இது வரைக்கும் எவ்வளோ முடிஞ்சிருக்கு அப்படி போன்ற அடுக்கடுக்காக கேள்வி கேட்குறாங்க. அதற்கு தலைவர் வந்து கூலி ஷூட்டிங் வந்து எழுபது சதவீதம் முடிஞ்சிருக்கு, நெக்ஸ்ட் ஷூட்டிங் பார்த்தீங்கன்னா வர பதிமூணாம் தேதியிலேருந்து இருபத்தஞ்சாம் தேதி வரைக்கும் வந்து ஷூட்டிங் நடக்க இருக்குன்னு சொல்லியிருக்காரு. சரி, பத்திரிகையாளர்கள் வந்து அதோட விட்டுருந்தாலும் பரவாயில்ல, அதுக்கு மேலே கேட்டால் தான் தலைவர் வந்து அப்படியே டென்ஷன் ஆகி விட்டுருச்சு. அந்த வீடியோ நீங்களே பாருங்க.
செவன்டி பர்சன்ட் முடிஞ்சிருக்கு. இப்போ வந்து பதிமூணாம் தேதியிலேருந்து இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும் ஷூட்டிங் இருக்கு. அரசியல் அரசியல் கேள்வி கேட்க வேண்டாம், நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். Okay, thank you.
மேலும் சமீபத்தில் மாணவிக்கு நடந்த ப இதை பற்றி பல்கலைக்கழகத்தில் நடந்த பிரச்சனை பற்றி கேட்குறாங்க. அதற்கு வந்து தலைவர் சிரித்துக்கொண்டே எத்தனை தடவை சொல்லியிருக்கேன் அரசியல் சம்பந்தமா வந்து கேள்வி கேட்காதீங்கன்னு அப்படின்னு தலைவர் சொல்லும்போது சிரிச்சுக்கிட்டே தான் சொல்றாரு. தலைவர் வந்து எத்தனை தடவை தான் சொல்லியிருக்கிறாரு. தலைவர் வந்து சும்மா இருக்க விட மாட்டாங்க. தலைவர் சும்மா இருந்தாலே தலைவரை சுற்றி அரசியல் நடக்குது. ஏன்னா அவங்களுக்கு வந்து டிஆர்பி ரேட்டிங் ஏறணும். அதான் ஒருத்தர் இருக்கிறாரு, உச்சத்தை விட்டு அரசியலுக்கு வந்திருக்கேன், உச்சத்தை விட்டு அரசியலுக்கு வந்திருக்கேன்னு கூவிக்கிட்டு இருக்காருல, அவர்கிட்ட போய் கேட்க வேண்டியது தானே. அதங்கெல்லாம் கேட்க மாட்டாங்க. தலைவர் வந்தால் போதும் மைக்கை நீட்டிடுவாங்க. இதுக்கு கேப்டன் விஜயகாந்த் வந்து அருமையாக ஒரு பதில் சொல்லியிருப்பாரு. பத்திரிகைக்காரங்களாடா நீங்க அப்படின்னு சொல்லி ஒரு சம்பவம் பண்ணியிருப்பாரு. அதுதான் ஞாபகத்துக்கு வருது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. முக்கியமாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. மகிழ்ச்சி.